மாளிகைதான் கண்ணே
கற்பனையில்
ஆனாலும் மெனி இவ்வளந்த வீடியோ சித்திராமாக்கும் வந்து நல்ல குரல் வழங்க கிடக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மைனா குஞ்சுக்கும் கொஞ்சம் குரல் வழங்க கிடக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிளி குஞ்சுக்கும் கொஞ்சம். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் ஜெயரூபினி. நான் அம்மு.
உங்களுக்கு தஸ்வின்.
சரி,
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். உண்மைக்குமே இன்றைக்கு ஸ்ரீலங்கா பொறுத்தவரை எங்கண்ட யாழ்ப்பாணம் பருத்துறைக்க மட்டுமே நான் என்ன சரியாக மாதிரி தெரியாதானே, கொஞ்சம் மழை இன்றைக்கு. அப்போ நாங்கள் இன்றைக்கு தங்கச்சிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன ஒரு சமையல்னா சொல்லலாமே. ஆமாம்,
நாங்கள் இருக்கவே அவைக்கு விடாங்க. என்னடா இன்றைக்கு இருக்கிறாங்க என்னவோ சாப்பிடத்தான் போயினேன்.
உண் உண்மைக்குமே கோயிலெல்லாம் கோயில் எல்லாமே வந்து நல்ல மாதிரி பல்வேறு கோயில் வந்து எல்லாமே நல்ல மாதிரி எல்லாமே முடிஞ்சுது. அப்போ இன்றைக்கு தங்கச்சிக்காக நாங்கள் ஒரு வீட்டை ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் ஒன்று நாங்கள் செஞ்சுருக்கோம் என்ன.
ம்
அப்போ அந்த ஒரு காணொலி தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ நார்மலாக தங்கச்சிக்காக கேட்போம், இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு பிள்ளை நினைக்கிறீங்க?
பிரியாணி.
பிரியாணி
பிரியாணி சாப்பிட்டுக்கீங்களா கடையில்? ம் என்னமோ கதைக்க மாட்டோம், அவங்க வெக்கப்பட்டு கொண்டே நிற்பாங்க.
ஓ
அப்போ நார்மலாக கூடுதலாக யோசிச்சிருப்பீங்களா, இங்கே அம்மா என் காணையில் இந்த மாதிரிக்கு எதிர்பார்க்குற கூட தானே. வெண்டே தானே வந்துக்கிங்க நீங்கள் எங்கள் சேனலுக்கு என்ன இது வரைக்கும் பெறையில இல்லை.
ஒன்றே தான், ஒரு நாளும் தெரியல.
பணம் பொய்யுண்டா கொஞ்சம் கைப்பியல என்ன கொஞ்சம் பரவாயில்ல போல, பொய் சொல்லேயும் பழகிட்டியல் போல என்ன.
அண்டே கோயிலால காட்டியிருக்கான் நீல சட்டியோட இன்னும் வடிவு.
ஆனால் அதான் எதிர்பார்த்து நாங்கள், ஆனால் சிக்கியலை அதான் இப்போ தசுரங்க உறவுகளுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களே? என்ன சொல்ல சொல்லுங்க டக்காண்டு சொல்லுங்க.
கோயிலுக்கு போய் என்ன வாங்கினீங்க சொல்லுங்க. கச்சா. வேற
கச்சா இல்லாம.
வேற என்ன வாங்கினீங்க
உண்மையில அந்த மலேசியாவில் இருக்கிற ஒரு அக்கா வந்து கேட்டவா, என்ன ரூபினிக்கு ஒரு அண்டைக்கும் பார்த்து நாங்கள் உங்களோட சாப்பாடு வீடியோவில் மரக்கறி தான் பற்றி சாப்பிடு கொண்டு இருந்தது. அப்போ இப்போ நீங்கள் எல்லோரும் உண்டாக சாப்பிட போகிறீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தவ. அப்போ அந்த ஒரு அடிப்படையிலே வந்து நார்மலாக நாங்கள் சாப்பாடு அம்மாண்ட கையால் செஞ்ச நாங்கள். அப்போ அம்மாண்ட கையாலே சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரர் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வாங்குவோம் நாங்கள் என்ன மாதிரி சாப்பாடுன்ற வந்து நாங்கள் நார்மலாக பார்த்துக்கொண்டு சாப்பிட ஆரம்பிப்போம். சரிதானே? முதல்ல நாங்கள் சாப்பாடுலேருந்து கொண்டு வரட்டும் முதல்ல அம்மாக்களே. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நார்மலாக அப்படியே சாப்பாடு அப்படியே உங்கள் கிட்ட வந்து பாருங்க.
நீங்க சொல்றீங்களே?
ம் இதுதான் பார்த்தீங்கன்னா என்ன அரிசியம்மா?
கீரிச்சம்பா.
கீரிச்சம்பா அரிசியில் கொஞ்சம் வித்தியாசம் அம்மா. இதுக்கு எதுவும் போட்டுனீங்களா?
ஓ லீஸ்ட்டு கேரட்டு இறைச்சி பம்பா வெங்காயம் எல்லாமே போட்டு பொரித்து ரய பிரியாணி சோறு மாதிரி தான் செய்தேன்.
ம் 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 சரி, அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி தான் ரெண்டு வாங்கினாங்க.
உண்மையாக நாட்டுக்கோழி ஒரு சேவல் ஒன்றுண்டாக்கி அங்கே கடையிலேயே வந்து சேவல் ஒன்றை தான் நாங்கள் இன்றைய போட்டு வடிவெல்லாம் கட் பண்ணி கொண்டு வந்தேன். என் அம்மாவுக்கு வந்து கையில் கொஞ்சம் மேலாண்டபடியாக கட் பண்ணி கொண்டு வந்தேன். அந்த கடைக்காரன் சொன்ன அப்புறம் கட் பண்ணி கொண்டு வந்த பிறகு இப்படி பார்த்தீங்கன்னா இதில் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி இங்கே இதம்மா
வெள்ளைக்க
வெள்ளரிக்காயோ கக்கரிக்காய்
கெக்கரிக்காய்
கெக்கரிக்காய்
கெக்கரிக்காய். அப்புறம் நோமலை அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா சொல்லியிருந்தா இந்த பிளேட்டை தம்பி அப்படியே வச்சு இருந்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு பரிமாற சுவமண்டமாக இருக்கு.
எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம்.
என்னத்துக்காண்டினா கொஞ்சம் பெரிய மேசை பூரா எடுப்போமே, என்ன பெரிய மேசையும் இல்லை தானே என்றால் எல்லாரும் இப்படி வச்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஓ ம் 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 ம்
சரி, இப்போ நார்மலாக கையில் வச்சிருங்க, நான் சாப்பாடு போடுறேன்.
ம்
எனக்கு ஃபர்ஸ்ட்
பார்த்தீங்களா?
ஏண்டா சா ஆக்கள் சும்மா மேலாலாம் சொல்கிறவ எங்களுக்கு பெருசாக பசிக்கிற இல்லைண்டா. ஆனால் சாப்பாடு சாப்பாடு இல்லாமல் இருக்க மாட்டீங்க என்ன?
பின்ன சாப்பாடு இல்லாம ஒரு தரம் மேற்கேலாதான்.
அதான் அதான் ஒரு நாளைக்கு இருப்பேன் நான்.
நான் இருக்க மாட்டேன் ஒரு நாளும்.
பிள்ளை கொஞ்சம் போடுங்க.
கிட்ட அப்படிங்கோ
ஆ போடுங்க. அப்போ உங்களுக்கு பிளேட் எங்கே?
கிடாக்குங்க, நான் போடுறேன். கிடாக்கு உங்களுக்கு கிட்ட நான் போட்டு சாப்பிட்றேன்னு பாருங்க.
ரைட் ரைட் ரைட். கணக்கு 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 சாப்பிட மாட்டேன், கணக்கு சாப்பிட மாட்டேன்.
காணுங்க, ஏன் கணக்க போடுறீங்களா? எனக்கு வேணாம் கேட்கரிக்காய்.
கக்கரிக்காயில் எடுங்க,
எங்களை சாப்பாடுண்டா உண்மையில் அந்த வீட்டு சாப்பாடு மாதிரி வேறு அது தெரியுமோ?
எனக்கு விட இல்லை கத்திரிக்காய் வெள்ளைக்கறி. அழாதங்க, உங்களுக்கு தர மாட்டாவே.
ம் நல்ல சின்ன கிண்ணியாக தான் கிடக்கு.
அது பரவாயில்லை.
Right right, super super super. ம் அம்மு வருஷம் அந்த நாட்டுக்கோழியும் நம்ம சாப்பிட்ற நீங்களே.
சாப்பிட்றதே இல்லை கொஞ்சம்.
அப்போ ரெண்டு துண்டு போடுங்கோ. ரைட்.
ரைட். எனக்கு கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
ம் அது வைங்க தேவைண்டா. அப்புறம் நாங்கள் உள்ளே இருக்குது தானே சாப்பிடுவோம் என்ன. அதில் சைட்டை வையுங்கோ. நார்மலாக மனுஷனுக்கு தடுமனமாக ஆக்கி போட்டுது. தசின கத்திரிக்காய் சாப்பிடுவோம் தானே.
கத்திரிக்காய் வேண்டாம்.
இப்படி ஆள் பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறு வெள்ளை சோறும் ஏனண்டா ஈரலுமா.
ஈர ஈரக்கறி.
இப்படி நார்மலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏன்னா அவளுக்கு ஈரலுண்டா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது கடத்தூள் எல்லாம் போடுறது உரைக்கும் இல்லை,
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு தரமே குறைக்க கூடாது. நார்மலாக நாங்கள் பெப்சி சோடா மட்டும் எடுத்து நாங்கள் உண்மையில் கன நாள் கூழ் சோடாவல்னு சொல்லி குடிச்சு ஏண்டா ஒரு சி ஒரு சில உறவுகள் வந்து சொன்னவ தம்பி சாப்பிடக்கு கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்ல உங்களுக்கு கண்டு உண்மையில் மன்னிக்கோணும். இன்றைய தினம் மட்டும் நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக அந்த கிளாஸில் விட்டு கொஞ்சம் குடிப்போம் என்ன.
ஓ குடிக்கிறேன்.
இப்போ நார்மலாக நாங்கள் சாப்பாடுவோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறோம்டா, சாப்பாடுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த தொப்பியை முக கலட்டிஞ்சால வைப்போம். ஆ
எல்லாமே தான் தான் சொல்கிறேன்.
அதுதான்
இல்லை இல்லை அப்படின்னு இல்லை. சரி நான் சாப்பாடு தானே அவ்வளோ பாடு வர்றேன் என்ன உழைக்கிற என்னத்துக்கு
சாப்பிடுறது.
சாப்பிட
வடிவாக சாப்பிட்றதுக்கு வேறு ஒன்றும் செய்யக்கூடாது. இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு
முதல் நீங்களே சாப்பாட்டை போய்ட்டு குறிய சொல்லுங்க.
ம்
<laughs> ஆ ம் சாப்பிடுங்க.
மூன்று.
சாப்பிடு.
நல்லா இருக்கு.
மதியம் அம்மா
இந்த இந்த நான் நன்றாக
உண்மையில சூப்பராக இருக்கா?
இல்லைங்க, நான் சொல்றேன் நல்லா இருக்கு அந்த
நீங்கள் எங்கே எங்கே இந்த சாப்பாடு சாப்பிட்றீங்க நல்லா இருக்குன்னு சொல்ல.
அந்த முக்கியமாக தங்கச்சி தான் கவனிக்கணும் தெரியுமா?
அதுதான்
மற்ற என்ன மாதிரி எப்படி சாப்பாடு? ஆ
பதினேழு நாளும் பிறதா இருந்தவா கோயிலுக்கு.
சூப்பராக இருக்கும்.
இந்த எல்லாமே செஞ்சு சாப்பிட்றா.
இந்த Canada லேருந்து புதுசாக ஒரு அக்கா கால் பண்ணவாம்மா. அதாவது எடுத்தோடனேயுமே உங்களை தான் விசாரிச்சவா. நான் சொன்னேன் ஓகே அம்மா கேட்டதே நல்ல சந்தோஷம் சொல்லி.
சந்தோஷம் கேட்டதுக்கு
மற்றது மற்றது கேட்டவ தசுக்குட்டி என்ன செய்யுதான்? ம் இருக்கிறீங்க.
இருக்கு வேற. உங்களை நேசிச்ச நேசிச்சு கேட்ட உறவுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ம் உடனே சொன்ன வசனம் என்ன சொல்லுங்க. இப்போ என்ன ஒரு ஒருக்கா கால் பண்ணோடனே ஆன்சர் பண்ணிட்டீங்களா?
அப்படிதான் இருக்கணும்.
அப்புறம்
நான் இல்லை, நான் யார் கால் பண்ணாலும் சில டைம் ஆன்சர் இல்லாட்டா அடுத்த நாள் பார்த்துட்டு தான் கால் பண்ணுவேன்.
எனக்கு இது கொஞ்சம் விருப்பம்
கொஞ்சம் என்ன பிடி பார்க்கலாமா சோறு?
ரைஸ் இது செய்கிறேன்னு சொன்னால் என்னன்னா நான் தாளிச்சு செய்கிறேன்.
ஆ
ம் பிரியாணி
பிரியாணி
கறி மிளகாய் லேஸ்ட்டு கரட்டு எல்லாம் பொரிஞ்சு வரும் இல்லை இறைச்சி
வேண்டாம்
ம்
என்ன எல்லாமே என்ன செய்கிறோம்.
அண்ணா நல்லா இருக்கு.
இந்த நாட்டு கோழியண்டா படிக்கா இந்த முள்ளுண்ட இருக்குது பாருங்க.
அம்மா எத்தனை அம்மா
மற்ற கோழியண்டா இப்படி இல்லையே இல்லை.
அம்மா எத்தனை வயசு சமைக்க வளர்க்குறீங்க?
மூணு மணிக்கு.
மூன்று மணிக்கா?
ம்
இருபது வயசுல
உண்மையா அவள் கல்யாணம் பண்ண எத்தனை வருஷம்? பதினேழு பதினெட்டுனா ரெண்டு வருஷமாக சமைக்க தெரியா?
பதினெட்டு தொடக்கம்
அப்போ சமைச்சது.
அத்தியாக்களோட நான் இருந்தேன். அத்தியாக்கள்
ஆ அதே பிடிக்கத்தான் இவா பிடிக்கிறானே.
ஆ
உங்களை சொல்லலை எங்க நீங்களே எங்கள் குழம்புறீங்க உங்க.
நான் சமைப்பேன் எல்லாத்தையும்.
நான் கட்டி வரைக்க புட்டே குழைக்க மாட்டேன்.
உண்மையாக நேற்று அந்த பனங்காக்கா வந்து சுட்டவா. அப்போ சரி எனக்கும் ஒரு ஆசை இல்லை, நான் போய் என்ன செஞ்சு விட்டேன்டா அம்மா ரெண்டு பனங்காக்காய் கொடுத்து விடுங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டவா. இன்றி அப்போ மனுஷன் அதை சாப்பிட்டதுலேருந்து ஒரே குழப்பம் மனுஷனுக்கு. அது பொறிவடையும் இல்லை, அப்படியே பச்சையாக கிடந்தது அம்மு.
இல்ல அது உடனே சாப்பிடலாம், உடனே சாப்பிடக்கூடாதாம், ஆற விட்டுட்டு தான் சாப்பிடுறாமா அப்படி.
ஆ அதான் உங்களோட அம்மா சொன்ன வேணே
அதானே சொல்லி கொடுத்துட்டான் சசியாத.
சரி காணுமா.
காரணம் தசுன்னு ஊற்றி போனான்.
மற்றது உடனே சாப்பிட்டா என்ன பிடித்தா இருக்கும்.
ம்
மற்றது உடம்புக்கு கூட.
மற்ற செல்ல குட்டி கொட்டாமல் சாப்பிடணும் என்ன? ம்
ஆமாம்,
நந்தாக்கு
இல்லை சோஃபா செட்டில் கொஞ்சம் கொட்டாமல் நல்ல மாதிரி சாப்பிடுங்கண்ணா. என்ன ஃபுல்லாக ஏறி ஏறி விழுந்து விளையாடுற நீங்கள்.
சாப்பாட்டை போட்டு சாப்பிடுங்க.
ஆ அது சாப்பிடுவாங்க பெருசா.
சாப்பிட மாட்டீங்களா?
அண்டைக்கு அம்மா கோயிலில் பிடிக்கலாம் போட்டு ஏ பத்து மணிக்கு அவளுக்கிட்ட போனீங்களாம்மா.
அங்க சாப்பிட்டுட்டு போக மாட்டாங்க கோயில்ல. நாங்க ஒவ்வொரு முறையும் அப்படிதான் பண்ணாங்க. கோயில்ல இருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே சாமியை கொண்டு போய் நாங்களும் போறோம். நாங்க பின்னால.
மற்ற அந்த கோயிலில் அந்த தீர்த்தமாக இடத்த அந்த இறந்த படின்னு இருக்கார் இருபத்தொம்பது வயசு போனேன்னு சொன்னோன்னா எனக்கு அப்படியே அண்ணம் எல்லாமே பதறவுல கிட்டு பார்க்க போனால் ஒரு வயசு வித்தியாசம்.
அது கவலையாக எனக்கும் ஒரு வயசான வித்தியாசமாக நெக்கேக்க சரியான ஒரு கவலையாக இருந்து இன்று வேற இன்றைக்கும் அந்த கரக்கடையில் இல்லை உறவுகளும் நின்று தேடுதோளா என்னும் கிடைக்க இல்லையா?
காய்க்குதுடா.
ஆஹா.
நார்வேல தான் மிதண்டன்னு சொல்லி இன்றைக்கு டவுனுக்கு ஒரு அண்ணா சொன்னேன் எனக்கு.
மிதந்துட்டு தாமோ.
ம் கதையாவதுங்கண்ணா
மற்றது ஒரு ஐயா மேல இறந்த
அம்மா
காற்று வளத்துக்கு அவங்கள அப்படியே கொண்டு போயிருக்கு.
ரெண்டு பேர் இறந்த ரெண்டு பேர் இல்லை இறந்த.
ஆனா உண்மையாவே தீர்த்தமன்ற ஒரு புனிதம் தெரியுமா? ஒவ்வொரு வருஷமும் அந்த கருடன் உண்டு இது வர்றது
அது
இந்த
பறவை, கருடன் உண்டு பறவையா.
ஆ
நீங்கள்
ஒரு வருஷம் வந்தது, ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு முறையும் வந்தது.
ஆ
வந்து அந்த தீர்த்தம் சாமி ரக்கைகள் அது மேல சுத்து நின்று.
அப்படி என்ன
இந்த இந்த
ஆ
இந்த வருஷம் நான் கடற்கடை போல வார வருஷம் கடற்கடை போவோம்.
எங்களை போய் தொட்டு தொட்டு
ஆனால் ஒரு வருஷமே இப்படி தீர்த்த கடற்கரையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்த நாங்கள் இல்லை கேள்விப்படேன். கேள்விப்படுங்கம்மா.
ஒரு முறை கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ ஆ அப்போ எனக்கு என்னமோ தெரியலை,
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் மேலே அறிஞ்சேன் நான் தான். இல்லை இல்லை அறிஞ்சேன் நான். உண்மையாக தான் நான் சொல்லணும்.
ஏன்னா சரியான மாதிரி கஷ்டமாக போயிட்டு அந்த இதை கேள்விப்பட்டா தெரியுமா.
வராது.
ம் முதலும் இப்படி தானே ஒரு இளம்பிள்ளை தான் ஆரம்பத்தில் தான் என்ன அது. இப்போ ஒரு அஞ்சு அம்மா சோறு போட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க வேற ஒன்று போடுங்க.
கொஞ்சம் என்ன காணுங்க.
ஆள் விட்டு கதையும் இல்லாமல் என்னண்டு உங்களுக்கு மட்டும் பிள்ளை எப்படி தோணுது? பார்க்குற உறவுகள் நினைப்பிடும் என்றா மற்ற பிள்ளை எல்லாருமே கதைக்கணும், வாங்க மட்டும் கதைக்கிறாங்க. இல்லை தண்டை பாட்டில் இந்த இந்த வாட்டப்பம் மாதிரி தெரியும் தானே தண்ணி இறைப்பம் தோட்டங்களுக்கு அதே மாதிரி சாப்பாடை போட்டு கொடுத்தா தாமதம் கட கட கடன்றால் கட்டிக்கொண்டே இருக்கேன்.
அப்படியே கதைக்க கூடாது.
உண்மையாவோ எப்போ கதைப்பீங்க நீங்கள்?
அப்படியே போக சொன்னீங்க.
ஒரு நாள் ஒரு நேரம் சொல்கிறீங்களே, அந்த டைமுக்கு வந்து நிற்கிறேன் எல்லாரும் கதைச்சு வீடியோ எடுக்கிறாங்க.
ஆமாம் கொஞ்சம் சாப்பிடுங்க. என்னண்டே சொல்ல சாப்பிடாம இருக்கிற?
நல்லா இருக்கு நம்ம கொச்சி நாட்டு வச்சு மாதிரி கிடக்கு.
ஆ அப்படின்னு இல்லை, உண்மையாக எனக்கு பெருசாக அந்த ஆ ஏண்டா நான் இப்போ கொண்ட்ரோலில் தான் இருக்க இப்போ சாப்பாடு.
இல்லை இல்லாட்டி முதலாவது சாப்பிட்றோம் நீ சாப்பிடல.
ஏண்டா வேறு வேறு உடம்பு உறவுகள்லாம் கதைக்கிற உறவுகள் சொல்லினோம் இப்போ கொஞ்சம் சாப்பாடு வரலேருந்து எல்லாத்தையும் குறைக்கட்டாம், குறைச்சா உங்களுக்கு தான் நல்லம்மா.
அம்மா சாப்பிடுங்க.
அச்சோ, சாப்பிடுங்கோ.
சாப்பிடுங்க.
உள்ள சாப்பாடு எப்படி இருந்த? இன்றைக்கு நான் கொஞ்சம் படுவா கதையுங்க.
நல்லா இருக்கு.
என்ன கறி நல்லா இருக்கு? நான் இந்த நாட்டுக்கோழி வந்து அந்த புலவரை விட நாட்டுக்கோழி ஒரு வித்தியாசம்.
அந்த கோழியை விட எனக்கு கறியும் நல்ல டேஸ்டாக இருக்கும். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அம்மா போட்டு சாப்பிடுங்க அம்மா, கொஞ்சமாக போடுங்க.
என்னது
சார் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே சாப்பாடு உண்மையாக காணும். இங்கெல்லாம் திருப்பி ஒரு கதையும் இல்லையா? வீடியோ ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி சாப்பிட்றான்.
நீங்கள் உடம்பு குறைக்கிறக்காண்டி சாப்பிட்றீங்க, சாப்பிடல.
ம்
சாப்பிடு.
நான் பசிக்குதா?
சச்சுனா எப்படி சாப்பாடு உறவுகளை சொல்லுங்க. அங்கே
சந்தோஷமா.
சந்தோஷம், எந்த நேரம் சந்தோஷம்.
சந்தோஷமோ?
என்ன சந்தோஷம்?
என்ன செஞ்சு
யார் மாடு படப்பா?
ஆ என்ன சந்தோஷம் சொல்லுங்க.
அங்கே வந்து கதை அங்கே தச்சுக்குட்டி இந்த கார் நல்லெண்ணெய் வச்ச பிள்ளைக்கு ஆ நல்லெண்ணெய் வச்சேனுங்கோ.
அம்மா அம்மா
அம்மா கொஞ்சம் அங்கே பார்த்து அங்கே பாருங்க, அங்கே பார்க்கணும் அங்கே பார்க்கணும், அங்கே போகணும் போன பாருங்க.
அம்மா.
ஆளுக்கு ஒரு குணம் வந்தால் தான் கதை பெல்லோட சரி வராது.
கதைப்ப?
கட்டி பிடிப்பேன்.
இந்த ஆள் ஒரு ஆள் எலும்போட ரெண்டு கடி கடி வர்றா.
ஆஹா,
இந்த ஆள் இந்த ஆள் இதில் வைங்க இதில் வைங்க.
கைகளோட.
பார்த்தீங்களா உண்மையாக இன்னொரு அக்கறையான பிள்ளைன்னு இது அளவான கவனமாக அப்புறம் அங்கே அப்போ பண்ணிக்கிறதானே போய் கழுவிட்டு ஓடியாங்கோ.
வெளியில வாங்க, இங்கே வாங்க, போங்க.
நாங்கள் சாப்பிட்டு வரோம். உண்மைக்குமே சாப்பாடு எல்லாமே வந்து வேறு லெவல். அடுத்த கட்டம் அம்மா என்ன செய்வோம்? உறவுகளோட பகிர்ந்து கொள்கிற மாதிரி
சோடா குடிச்சு பயந்து கொள்ளுவேன்.
சூடா குடிப்போம்.
சாப்பிட்டு குடிப்போம். நல்ல அதான் சொல்கிறேன், சாப்பிட்டு எனக்கு முடியுதானே அதை சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் சூடாக குடிப்போம்.
சாப்பிட முடிஞ்சுது எங்களுக்கு.
சரியா?
எனக்கு முடியலை.
எனக்கு முடியல.
வெயிட் பண்ணால் வெயிட் பண்ணலாம், அடுத்த கட்டமாக சாப்பிடவே இல்லை.
அப்போ ஃபஸ்ட்டு அம்மு, ரெண்டாவது நான்
சாப்பிட்டேன்.
ம் இதிலே பார்க்குறீங்களா?
அண்ணனும் தங்கச்சி
நான் பாடியா சாப்பிடணும்.
அண்ணனும் தங்கச்சியும் சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகிடுது.
ஆ பார்த்தீங்கன்னா செந்திரன் தான் கொஞ்சம் சரியாக கஷ்டப்படுவான்னு நினைக்கிறேன்னு. சந்திரன் உங்கள் குரலை காட்டுங்க இருக்கா.
வீடியோ எடுக்கணும்
சந்திரன் சாப்பிட்டீங்களா?
குரலை காட்டுங்க.
ராஜேந்திரன்
ஆ
கஷ்டம் கதைக்கிறேன்டா, கஷ்டம் தெரியுமா?
இல்லையோ?
இல்லையா?
ம் பார்த்தீங்களா? ஐயோ இப்போ தான் பேருது.
முதலா சாப்பிட்டது யாருன்னு தெரியுமோ?
ஆ சந்திரன் தான் இந்த வீடியோ இருக்கான்.
முதலாவது சென்று தான் சாப்பிடுவார். அவருக்கு போட்டு கொடுக்கணும்.
எங்கண்ட பிள்ளைகள் ஒரு மாதிரி பன்னெண்டரைக்கு கொடுக்கா புரடியில் இருக்கா. அந்த வகையெல்லாம் நான் கேட்டேன் சந்திரன் பாவமண்டன். சார் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நல்ல மேலாம் சாப்பிட்டு முடிஞ்சுதானே அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்னு நார்மலாக நாங்கள் பார்த்து இருந்தோம். உண்மையாக சில உறவு ஒரு சில உறவுகளை பின் ரூபன் திருப்பி பண்ணி சாப்பிட உண்மையாக நான் காண மாட்டாக்கி கொண்டு வைங்கம்மா சாப்பாடு. ஓகே, அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம் பார்த்து சொல்லுவோம். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வயிறு ரொம்ப முழு பெரும் சாப்பிட்டோம் என்ன, அதோட இது மட்டும் வந்துட்டோம் அம்மாவுக்கு. உண்மையாக அன்றைய அன்மூண்ட மனசை சொல்லட்டும் நான் இன்றைய நிலைமையை.
ம் சொல்லுங்க.
ஐயோ கடவுளை செல்வேன், நான் சாப்பிட்டு முடிஞ்சது. ஒரு குட்டி தூக்கம் மட்டும் போட்டால் நல்லா இருக்கும்.
விட மாட்டீங்களா?
எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க இல்லையோ?
விட மாட்டீங்களா?
அதுதான் அதை அதுக்கு தான் நினைக்கிறேன்.
உண்மையாக காலம் அண்டைக்கு நான் நித்திரால ஒழும்பி எவ்வளோ அலுவல் செஞ்சேன் நான் தெரியுமோ? தெரியுமோ? இருக்கும் தெரியுமோ? எங்கே என்ன விட்டுட்டு ஓடுறீங்கிறேனே? ஆ ஆ இவர் இப்படி இவர் இப்படித்தான் வீடியோ எடுக்கிற இப்படி கேட்பார் முதல் டக்காண்டு.
அம்மா
இருங்க ஆ இருங்க. இவர் இப்படித்தான் வீடியோ எடுக்க போகிறோன்னு சொன்னாலும் சொல்லுவார், பெரிய மாமா நானும் பெறப்போகிறேன் வீடியோ கொண்டு வந்தால் ஒன்றுங்க கஞ்சாங்க பிடிச்சி வச்சுக்க வேண்டி கிடக்கு. சங்கிலி போட்டோன்னானே கட்ட வேண்டி வருமோ சொல்லி போட்டார்.
மீச பாருங்க வந்து.
அப்போ நாங்கள் சோடா வேண்டிட்டோம். உண்மையில சாப்பிட்டக்கப்புறம் செமிவாடு அடையிறக்காண்டி பெப்சி சோடா வேணாங்க குடிக்கிறோம். என்ன என்ற தங்கம் விடனே போஸ்ட் கொடுத்தோன்னே நிற்கிது என்ற செல்லம். விடனே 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 இல்லை அதை விட சாப்பிடு என்று அப்பு
அம்மா விடுங்க, சாப்பிட்டது
அப்படித்தான்
யாரு நான் கணவன் வந்த பிள்ளைகளை அம்பிட்டது? ஆ ஆ
பாவம் தெரியுமா அம்மா.
ஆமா உண்மையை சொல்லுங்க, நம்ம இல்லை சாப்பிடு.
உங்களோட ஒன்று கடவுள் ஒரு சொட்டு கூட இவன்டைக்கு
கட்டினா இவ்வளோ கட்டணுண்டா?
போத்தே
இல்லை கட்டினவன் காலை
கட்டிட்டு வந்த காலம் தொட்டு தான் கும்பிடணும். இவாக்கு வந்து வாய்ச்சது டைம்.
ஆமா சொட்டு விடாதீங்க.
சரியா பிள்ளைகளுக்கெல்லாம் கள்ளம் பண்ணிட்டேன்னு சாப்பிட்டா சூப்பராக வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
நான் இல்லை சமைச்சேன், நான் இல்லை சமைச்சேன்.
இந்த லிப்ஸ்டிக் அடிக்கல போடக,
அதுதான் நான் முதலே கேட்டேன்.
அடிச்சு அடிச்சு கருத்து போட்டு சொண்டு.
லிப்ஸ்டிக் அடிச்சு அடிச்சு சொண்டு கறந்து போட ஆத்தி லிப்ஸ்டிக் அடித்தா சொண்டு கறக்குமோ கொஞ்சம் காலம் போக? ஆ
தொடர்ந்து அடிச்சா அப்படி. அவ அப்படி இல்லை, ஒரு நாளைக்கு அப்படி நாலு தரத்துக்கு மேல அடிப்பா. அதான் பிரச்சனை.
பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் சரியோ?
ஏ அவ
சும்மா வீடியோ காட்டி பொய் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது சரியோ?
நாலு தடவை தொடர்ந்து அடிப்பார்.
ஆ
பள்ளிக்கூடம் போய்க்க அடிப்பார், பொட்டி ரக்க டியூஷனை போய்க்க
காலமாக சில சம்டைம் மத்தியானம் அடிக்கலாம், இதை வந்து அடிக்கிறது இல்லை தானே.
இல்லை காலையில் பள்ளிக்கூடம் விட போய் சில நேரம் புருஷன் விட்டா சரி.
ஐயோ கை நடங்குது.
உண்மையில லிப்ஸ்டிக் அடிக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் கொஞ்சம் கூடி போச்சு, சொண்டப்போ பார்க்கல எரிஞ்சு போச்சு. இப்போ சொண்டை பார்க்கல எரிஞ்சு போச்சு. சரி பரவாயில்ல. நான் நினைக்கிறேன் அந்த இது மாதிரியே என்ன கடல் பிடிச்ச தகரங்கள் மாதிரியே
இப்போ என்னாலும் உணர்ந்துட்டாவே என்ன தனக்கு சொண்டு கறக்குது. நாங்கள் எடுப்போம். அதான் எனக்கு சசினுக்கு
இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா தஸ்வினுக்கு ஆளை பார்த்தீங்களானே, ஆளை ஒரு இடத்தை பிடிச்சி கொள்ள அவற்றை அவற்றை அந்த காரோ ஜீப் இருக்குது தானே, அதுவும் வந்து பிழைச்சி போட்டுது.
கூப்பிட்டாரு
அதை இப்போ என்ன செய்கிறான்னா முதல்ல சொன்னால் சார்ஜை போட்டு கொடுத்தோம்னு சொன்னால் அதுக்கு மேலே ஏறி இருந்து உடம்பு முழுக்க ஓடி திரிவார். இப்போ என்ன செய்கிறாருன்னா அந்த ஜீப்பால் தள்ளி கொண்டு தெரியுது. அதான் விளக்கம்.
பாவம் தெரியுமா? லிப்டிக்க மறக்க மாட்டா தெரியுமா? ஐயோ ஒரு நாள் மறக்க மாட்டா.
சாசி இருந்தாங்க வெள்ளண்ணா
என்னை சொல்லி குற்றமில்லை உன்னை சொல்லி குற்றமில்லை காலஞ்செய்த கோலமாடி. உண்மையா யார் என்ன பிள்ளை பெற்றது?
நான்
அம்மாவை? ஆ ஆ எங்கண்ட எங்கண்ட சகோதரங்கன்னு சொல்ல ஒரு வகையில் சந்தோஷமாக கிடக்கு, வெக்கமாக கிடக்கு.
அம்மா பெத்த உங்களை பெத்தவா என்ன பெத்தவா ரெண்டு தம்பியாக்கள்.
சசி மழை பெய்ய என்ன கேட்டோன்னு சொல்லுங்க. சின்ன கதிரே இந்த காரணம் முன்னுக்கு எடுங்கன்னு சொன்னோம்.
ஓ
ஆ சரி, ஓகே. நாங்கள் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக கதைப்போம். சரி, உறவுகளுக்கு கொஞ்சம் சொல்லுங்க உங்களோட வாழ்க்கை முறையில் பற்றியது. இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்? சந்தோஷ வாழ்க்கையிலோ குடும்பத்துக்கு சண்டை நடக்குதோ அப்படி அதை சொல்லுவோம். அன்றைக்கு ஏதோ சின்ன குட்டி சண்டை ஒன்று வந்தது, அது என்னத்துக்காண்டி வந்தது?
அது என்ன என்ன அதை என்னன்னு இந்த வாயால சொல்றேன்னு
உண்மையா இல்லை? ஆ செந்திரன் தான் குழப்படி செய்கிறாரா, நீங்கள் குழப்படி செய்கிறீங்களோ?
செந்திரன் தான்
ஆ மற்றது வந்து முக்கியமான விஷயம் ஒன்று நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு தெரியப்படுத்தணும். இப்போ இப்போ எங்களோட எங்களோட கதைக்கிற உறவுகள் எல்லாம் கேட்கணும், ஏன் நம்ம வீடியோ என்ன செய்யலைன்ற மாதிரி.
உங்களோட வீடியோ பாஸ் இதா போயிட்டுன்னு சொல்லுங்க.
உண்மையில் மொனிட்டேஷன் கட் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே கூடி கதைச்சவங்க.
லொக்கா போயிட்டு
செந்திரனுக்கு வந்து ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு தொழில் தெரியும் தானே. அப்போ அந்த வகையில் செந்திரன் வேலைக்கு போட்டும் இப்போ இப்போ செந்திரனுக்கும் சாதுவும் அந்த வீடியோவில் உண்மையில் பொம்பளை பிள்ளையில இருந்து கொண்டு வீடியோவில் எடுக்கிற வந்து செந்திரனுக்கு இப்போ கொஞ்சம் விருப்பம் கொஞ்சம் குறையுது.
அதை தாண்டி விட மாட்டேன்.
சில நேரங்களில் சில நேரம் மனுஷர் மனுஷர் இப்படித்தானே, மனம் ஒரு குரங்குன்ற உண்மை கதை.
தொடர்ந்து
ஆனால் இது வரைக்கும் என்னமோ நான் நினைக்கிறேன் செய்ய மாட்டாங்கண்டு, செய்கிறாங்களோ செய்யலையோ அது கடவுளை தான் தெரியும். என்ன இங்கே வா மாமாட்ட வா, இங்கே விடுங்க மாமாட்ட விடுங்க, இங்கே வா,
சந்தோஷம்
அதுக்கு மெல்ல மத்தாத்தை வந்து சொல்றேன்.
மா சோடா குடிப்போம்பா.
இந்த சோடாடா பிள்ளைக்கு இந்த.
ஈச்ச வெளி
வாங்க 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 இல்லம்மா வாங்க.
ம்
சரி நைஸா சொன்னோடனே பாத்தீங்க வீடியோ எடுக்க பேசினேன்.
சரி, என்ன சொன்னீங்க? சொல்லி காட்டுங்க. சொல்லுங்க, யார் வந்து நிற்கிறேன்? சந்தோஷம் வந்து நிற்கிறாங்க உங்களுக்கு. இந்தா சோடா குடிங்க கொஞ்சம். சரி, அப்போ அந்த வாழ்க்கையில் என்ன சண்டை நடந்து? அண்டி ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சி என்ன பிரச்சனை?
சொல்லுங்க, அந்த காரணத்தை சொல்லி விடுங்க.
இவ்வேண்ட சண்டைன்ற அன்றியப்பு காலமும் நோம்பெல்லாம் ரெண்டு பேரும் ஏதாச்சும் பேச்சு படுவீனம், ஒரு மணித்தேலும் தேவையில்லை.
அடுத்த பேஜ் வாங்குறதுங்க.
சரி, அப்போ வீடியோ முடிப்போமே. ஆ இது என்ன வித்தியாசம் குடியா கிடக்கு? நீங்கள் பொக்கெட் நாய் குட்டியா மாறுறீங்க போலாம் கிடக்கு. ம் குடியோனே என்ன சின்ன சொண்டா கிடக்கு. குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும். சுடுவதோ சுடுவதோ இல்லை குளிர்ந்துட்டா செல்லத்துக்கு.
குளிர்
சசி யார் வந்து நிக்கிறோம்?
ஆ சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த சடியல் வைக்கணும்.
சந்தோஷம் யாரோட
கந்தியாப்படு.
கண்டையாக போட்ட சண்டையோ
கந்தே படாம வந்து நிக்கிறேன்.
எங்கண்ட பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன குட்டி ஷோவில் கொஞ்சம் வெடிக்கணும். அவையிலேருந்து என்ன செய்யணும், பின்னே டைமில் வந்து டியூஷனுக்கு முடிச்சுட்டு வந்து பந்து தான் விளையாடி கொண்டு போய் பந்து விளையாடி விளையாடி கொண்டு கேட்க சின்ன சின்ன தகராறு அவருக்கு சின்ன நேரங்களில் மாறி இப்போ பட்டுன்றதுனா சரி என்ன அப்படி. சரி, ஓகே. உண்மையில் உறவுகள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் ஒரு வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம், பார்த்தாலே தெரியும்.
நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா வீடியோக்கு முடிக்கிற கிடையில அம்மு டக்குன்னு சொல்லிச்சு செல்லருன்னா ஒரு நிமிஷம் தான் செந்திரனை நினைச்சு ஒரு பாட்டு உண்டு, கனநாளாம் பாட்டு தான் படித்து அப்போ தான் ஒரு பாட்டு ஒன்று படிக்க போகணும்னு சொல்லியிருந்தா உண்மையில் அம்மோட விருப்பத்தின்படி நாங்கள் பாட்டு படிக்க அம்மா பெப்சி இப்போ தான் செமிச்சு கொண்டு வருது.
தயாராகிட்டீங்களா?
அப்போ எல்லாரும் சேர்ந்து படிப்போமா இல்லை என்ன மாதிரி? செந்திரன் வெள்ளி அல்லோ, அப்போ என்ன மாதிரி பாட்டு படிக்க போறீங்க?
அவற்றை கலருக்கு எதுவுமே பாடுவோம்.
உண்மையாவோ? அப்போ பாராட்டுறியல் சிரிப்பா பாட்டாப்பா சந்திரன்.
நான் பாட மாட்டேன்.
ஏன் சரி, நீ வெள்ளையில் படி, நீங்கள் கருப்பில் படிங்க.
எந்த எந்த புருஷன் பள்ளி இல்ல.
நான் அம்மா மஞ்சள்ல, நான் பச்சையில். சரிங்க.
ஓ எல்லாரும் நீங்க பாட தொடங்குங்க.
ம் சரி, பாட்டு படிங்க அப்போ. ஆ சரி, நானே தொடங்க, நீங்களும் தொடங்கி தொடங்கணும்.
இது தெரியும் தானே செந்திரன் என்ன கலர் என்ன தெரியுமா?
ஆ சரியா, நான் செந்தனுக்கு தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்கள் முடியுங்க. சரிதானே?
எல்லாரும் சேர்ந்து முடியும்.
சரியா? ஆ ஒன் டூ த்ரீ. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ
நான் சிரிக்கிறேன்.
அவ கண்ணு ரெண்டும் தவசம் போட்ட பவரு.
கண்ணு ரெண்டும்
கருப்பு தான் சாமி சிலையும் கருப்பு தான், ஏ மாமன் கருப்பு தான், மனசு
ம் மனசும் கருப்பாக கிடாக்கு.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கட்டுற சாமி
அப்போ ஆ
பாட்டே தெரியாம பாடுங்க.
கருப்பு தான்.
இந்த பாட்டு சேம் எல்லாம் பிழைச்சி போச்சு. சரி, அடுத்த பாட்டு வெள்ளைக்கே தான் படிப்போம் பிள்ளை.
வெள்ளை
வெள்ளை புறா ஒன்று
ஆ ஆ
அந்த பாட்டை பாடினா புருஷன் மயங்கிட்டார்.
தூங்குது கண்ணில் வராமலே.
வீடியோ பாட்டு
இந்த பாட்டு படிப்போம் சரியோ? மச்சான பார்த்தீங்களா
அந்த
மணவாள தோப்பு
மலையாள தோப்புக்குள்ள என்ன பார்க்கலையே, போன் விட மாட்டான் அவன்.
இந்த இந்த கண்
சிரிப்பு அழகிகள் கொஞ்சம் கூட எங்கள் குடும்ப குடும்பத்தில். அப்போ நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு மயக்கம் வந்து கொண்டிருக்காங்க எல்லாரும். ஏண்டா ஒரு பக்கம் உறப்பு, ஒரு பக்கம் தயக்கம். சரியோ? அப்போ நானே உண்மையாக செலக்ட் பண்ணியிருந்தேன் இந்த பாட்டு கொஞ்சம் படித்தா நல்லா இருக்கும். ஏன்டா இவளுக்கும் வந்து சித்திராமாக்கும் வந்து நல்ல குரல் வழங்க கிடாக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மைனா குஞ்சுக்கும் கொஞ்சம் குரல் வழங்க கிடாக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிளி குஞ்சுக்கும் கொஞ்சம் பரவாயில்ல குரல் வழங்க. அப்போ நாங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்க போகிறோம். சரிதானே? அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே தட்டி கொண்டே இருக்கிறார். என்ன பூ, என்ன பூ, என்ன பூ,
உப்பே மயங்கி
பாரல் வாங்கினா
ஆ தம்பே. சரியா? மயக்கம் என்ன
இந்த மௌனம் என்ன?
ஏண்டி மணி மாளிகைதான் கண்ணே.
நான் பாடக்கூடாது.
ஆ, தான் பாடுறவ தான் பாடுறவ.
நீங்க தனியாக படிக்கிறீங்களோ?
ஆ பாடுங்க பாடுங்க.
சரி படிங்க.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம்
பார்க்க
தயக்கம் திருப்பி மயங்குதாள்.
என்ன,
இந்த தருணம் என்ன?
மாளிகைதான் கண்ணே
கற்பனையில் வரும் தொட்ட கைகள் தான்
வரும்
கைகளினால் மாறு கிண்ணத்தை நான் தொட மாட்டேன்.
மறு கிண்ணத்தை நான் நான் தொடமாட்டேன். ஆனாலும் நீ இவ்வளந்த வீடியோக்கு வந்தா சத்தியமாக பெரிய பிரச்சனை வந்துவிடும்.
நான் வர மாட்டேன்.
நீ வந்தால் கூட
இனி இந்த வீடியோ வேண்டாம்.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அதை
குடித்து விடலாம்.
இதை குடித்து விடலாம்.
குடித்து விடலாம். ஆத்து சொன்னதான் தாமதம் அப்பா, பிடக்கடிச்சு இது நடக்க போகுது.
ஆனால் இருப்பதோ ஒரு கிளாஸ்.
ஒரு மனம், நான் என்ன செய்வேன்?
நீ அவளை மறந்து விடு. அவளை மறந்து விடு.
குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அதை குடித்து விடலாம். குடித்து போடுவாரம் போகிறோம். இரண்டு மனம் வேண்டும்,
அங்கால பாடுங்க.
இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ மறந்து வாழ.
நினைத்து வாழ ஒன்று. என்ன இருக்கு?
பிரியாணி சாப்பிட அவங்க எல்லாரும் கூடிட்டு.
கண்களின் தண்டனை காட்சி வழி, காதலின் தண்டனை கடவுள்.
புதிய பூவிது பூத்தது,
பூத்தது புதிய வண்டுதான் பார்த்தது
இளைய வண்டுதான் பார்த்தது.
செய்தி சொன்னதோ.
அப்போ இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
நாளை சந்திப்போம். பாய்.